இந்து மத புராணங்களின்படி சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதவர், தாயின் கருவறையில் உதிக்காதவர் என்பதால் சிவபெருமான் எடுக்கும் ரூபங்களை அவதாரம் என குறிப்பிடுவது கிடையாது. பக்தர்களை காப்பதற்காகவும் அவர்களுக்கு அருள் செய்வதற்காகவும் சிவபெருமான் பல வடிவங்களை எடுத்துள்ளார். பொதுவாக சிவனின் வடிவங்களை உருவம், அருவம், அருவுருவம் என மூன்று விதங்களாக வகைப்படுத்துவார்கள். இவற்றில் உருவம் என்பது சாதாரண மனிதர்களைப் போன்ற உருவ அமைப்பாகும். அருவம் என்பது லிங்க வடிவத்தை குறிக்கும். அரு உருவம் என்பது சதாசிவ நிலை எனப்படும் முகலிங்கத்தை குறிப்பதாகும். அதாவது மனித முகமும் லிங்க திருமேனியும் கொண்ட அமைப்பாகும். மகா புராணம் உள்ளிட்ட புராணங்களின் அடிப்படையில் பஞ்ச குணங்களை உணர்த்தும் வகையில் சிவனை ஐந்து மூர்த்தர்களாக வகைப்படுத்துகிறார்கள். இவை உக்ரமூர்த்தி, சாந்தமூர்த்தி, வசீகரமூர்த்தி, ஆனந்தமூர்த்தி, கருணாமூர்த்தி ஆகியவை ஆகும். சிவ ஆகமங்களின்படி சிவபெருமான் ஐந்து முகங்களை உடையவர். ஈசானம், கற்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம் என்பன சிவபெருமானின் முகங்களாகும். இந்த ஐந்து முகங்களை தனித்தனி ரூபங்களாக கொண்டு இருபத்தி ஐந்து திருநாமங்களில் இருபத்தி ஐந்து தலங்களில் சிவபெருமான் காட்சி தருகிறார்.